கொம்பை இறங்கிட்டா பிரான்ஸ். ஊ இங்கே இங்கே பாருங்க, அலப்பற ஸ்டார்டிங் பிரான்ஸ். கொக்க ப்ரோ. அப்பா செம்ம க்ரௌடு. இப்படி ஆமாம் ப்ரோ. ஆ ஆ ஆ மாஸ்க். ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாலுக்கு நிறைய பேர் வர சொல்லி எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ப்ரோ நம்ம ஊரில் ஒரு மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வாங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர். நானும் இன்ஸ்டாவில் போய்ட்டு லைவ் போட்டேன். நிறைய பேர் அங்கே நம்ம நம்ம ஃபேமிலி நிறைய பேரை பார்த்தேன். அவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்க. ரொம்ப கேராக பார்த்துக்கிட்டாங்க சில பேர். மட்டும் ஃபுல் வைபாக இருந்துச்சு, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் சில விஷயங்கள் தான் கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் ஹார்டாக நடந்துக்கிட்டாங்க. அதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, க்ரௌடு அப்படி இருந்துச்சு. அதனால நம்மளே அப்புறம் கேமரா காமிச்சு இது மட்டும் யூடியூபர் அப்படின்னு சொன்னோன்னே தான் உள்ளே விட்டாங்க. என்னென்னாச்சு ஏதாச்சும் அதெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம செட் நைனை பார்த்தோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் ஆலோசிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மட்டும் இந்த மட்டும் விளாக் போடலாமா எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் திட்டுட்டு போங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இல்லைனா ஒரு ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப்பு கிளம்ப போகிறோம். ரைடிங் ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஹெல்மெட் இதெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ டேஸ் இல்லைனா த்ரீ டேஸ்க்குள்ளே வந்துடும். அது வந்தோடனே அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்தோடனே நம்ம கிளம்ப வேண்டியதான். என் எங்கே ஆர்டர் போட்ட, என் எங்கே வாங்குற எல்லாத்தையும் சொல்லுடா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் போக போக உங்களுக்கு அப்கமிங்கில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதே மட்டும் இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு வீடியோ உங்கள் நீங்கள் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கமெண்ட் நிறைய கமெண்ட் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரும். அந்த வீடியோ என்னடான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வரும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு ஈவினிங் இந்த வீடியோ ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். எப்படி இருக்குது இந்த டைமிங் ஓகேவா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் விட்டுட்டு போங்க. சரி ஃபேமே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னடா நடு ரோட்லேருந்து இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை நோக்கி போயிட்டுருக்கோங்க. எதுக்குடா தஞ்சாவூர் போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னங்க எங்கள் அண்ணனும் நானும் ஒரு இடத்துக்கு போகிறோம். என்ன இடம்னா, நிறைய பேர் வந்து டிஎம் பண்ணியிருந்தீங்க இன்ஸ்டாவில் வந்து, ப்ரோ தஞ்சாவூரில் மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ப்ரோ, நம்ம தஞ்சாவூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வராமல் இருந்தால் எப்படி ப்ரோ, போங்க ப்ரோ, போயிட்டு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. போயிட்டு நம்ம வேணால் லைவ் போட்டு பார்ப்போம், தஞ்சாவூர் பசங்க வர்றாங்களான்னு தெரியல. ஏன்னா நிறைய மெசேஜ் வந்துச்சு. ப்ரோ தஞ் எங்கே எங்கே இங்கே தான் நிற்கிறேன்னா முந்நூறுவா காசு கொடுத்துரு. முந்நூறுண்ணா
கூட நான் அவன் வீட்டுக்கு கொடுத்துட்றேன்.
உன் செருப்பு எடுத்து தரத்துக்கு ஒரு பேக்குடா.
யூடியூபர்லாம் டிக்கெட்டை வந்தால் காசு இருக்கணும்.
அது மட்டும் இல்லை, அதெல்லாம் பெரிய பணக்கார யூடியூபர்ஸ். அதெல்லாம் நம்ம யூடியூபரே கிடையாதுடா.
வியூ மட்டும் தான்
வியூ மட்டும் தான் வச்சுருக்கோம். பெற நம்ம இருந்தால் கூட பார்க்கலாம். காற்று இங்கே அடிச்சுட்டு போயிடுமா?
இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுது.
சரி என்னங்க சாமி, நான் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், கையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே ரெண்டு இந்த கையும் பாருங்கள் சவந்து விட்டு எழுபது கிலோமீட்டருக்கே குண்டி வலிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏ அப்பா சரியான வலி. எப்படி தான் திருப்பி வீட்டுக்கு போக போகிறோம்னே தெரில. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்களாங்க பைக்கு லாங்கில் ஓட்டி. ஏன்னா எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குல்ல, அதனால சுத்தர எனர்ஜியே இல்லை ஓட்டுறதுக்கு. இப்போ நான் தான் தஞ்சாவூர் வந்துட்டோம். நேராக போயிட்டு மாலுக்கு போயிட்டு நான் மோ மோட்டர் விளாகில் கண்டினியூ விளாக் பண்ண போகிறேன். எப்படியே நம்ம விளாக் பண்ண போகிறோம், Fun பண்ணுறோம் இன்றைக்கி. அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், மறந்துட்டேன் பார்த்தீங்களா. நிறைய பேர் நான் எங்கள் அம்மாவோட ப்ரோக்ராம் வரப்போ நிறைய பேர் என்னோட ஃபோட்டோ எடுக்கிறீங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்டோரி போடுறீங்க. நான் நிறைய பேர் என்னை வந்து திட்டுறீங்க. ஒருத்தர் ஒருத்தர் வந்து கெட்டா தலை சொல்லி திட்டிருந்தாரு, பூ மோனே பெரிய ஆளாடா நீ, உன்னோட ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டால் ரிட்டன் ஸ்டோரி போட மாட்டியாடா மயிறு அப்படின்னு இருந்தார். தயவு செய்து நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க, எனக்கு மென்ஷன் காட்ட மாட்டேதுங்க, காட்ட மாட்டேது. நானும் நினைப்பேன், என்னடா ஒரு இடத்துக்கு போனால் நிறைய பேர் என்னோடய ஃபோட்டோ எடுப்பாங்க, ஆனால் ஸ்டோரி போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஸ்டோரி எனக்கு காமிக்கும் மென்ஷனில். மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மென்ஷன் பண்ணுறப்ப என் பேரை மென்ஷன் பண்ணுறாங்களா என்னன்னே தெரிய மாட்டேது, வேறு யாரும் பேரையும் மென்ஷன் பண்ணி விட்றாங்க. ஏ எப்படா போகணும்?
அப்படியே போகிற போயிட்டு அங்கே நாலஞ்சு பேர் நிற்பாங்க.
ஆ ஆ அடா பாவீங்களா, அப்போ மால் இது போடலையாடா மேப்ப இந்த போகிறாரா?
அவங்ககிட்ட கேட்ட
ஐயோ போறாரா போறா போறா போறா.
வேலை வேலை
மால் எங்கே மால் எங்கிட்டு போகணும்?
தஞ்சாவூரில் மால் இருக்காங்க. இல்லை தலை நானு
அடா பாயல தெரியல. லே மேப்பு போட்டு தொலையண்டா.
ஒயின் ஷாப் கிட்ட வந்து கேட்டேன்னா அங்கே
ஒயின் ஷாப்டா, ஒயின் ஷாப்பில் போயிட்டு கேட்டேன்னா யாருக்குடா மால் எங்கே தஞ்சாவூரா இதுன்னே கேட்பாங்கடா. ஒயின் ஷாப் கிட்ட போய் கேட்டேன்னா ப்ரோ இது த தஞ்சாவூர் மால் எங்கே, இது தஞ்சாவூரா ப்ரோன்னு கேட்பாரு அவரே.
நானே பார்க்கலடா.
ஏன்டா முடிஞ்ச அளவுக்கு என்னோட ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டிங்கன்னா மென்ஷன் பண்ணி போடுங்க. மென்ஷன் பண்ணி போடாமது உங்கள் தப்பா, ஆனால் என்ன பிடிச்சி திட்டுறீங்க, நான் என்ன பண்ணுறது? ஸ்விக்கியா சொமேட்டோவா? ஸ்விக்கிடா, இவருக்கு தெரியாமல் இருக்காதுடா.
தானே கரெக்டாக
அப்படி
ப்ரோ
ப்ரோ இங்கே மால் எங்கே ப்ரோ இருக்குது?
மால் எங்கே இருக்கு?
ஆ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களாமே. ஆ எப்படி ப்ரோ?
நேற்று லான்ச் பண்ணது. நேற்று
Thanks bro. அட பாவிங்களா, உண்மையிலே கீர்த்தி சுரேஷ் வந்ததாடா.
கலாய்க்கணும்டா இவ்வளோ நேரம் விளையாட்டு வேற மீன் வேறடா.
சரி நேத்தியால அங்கே பாவட்டா, இந்த இந்த கடையில் கூட்டமே இல்லைடா.
ஐயோ சென்னை
ஸ்ரீகுமரன்டா. ஏ சென்னை சில்க்ஸுக்கும் ஸ்ரீகுமரன் ஒன்னாடா?
எல்லாத்துக்கும் போட்டு வந்துடுவான் இனிமே.
லே இப்போ என் எங்கே வண்டியை போடுறது?
ஓ நம்ம போற
பார்க்கிங் எங்கே இருக்கிறது இல்லையே. வெறும் லே வெறும் பொண்ணுங்களா இருக்குடா.
ஐயோ வந்தோடனே ஆரம்பிச்சுட்டாங்க இல்லடா காதலுக்கு.
டேய் வந்தோடனே கப்புள்ஸ் சொல்ல தாங்க முடியலடா ரூபனே. இதுக்கு தாண்டா நான் வர்றதே இல்லை இங்கெல்லாம். ஆமா ஆனால் நல்லா பெருசாக தான் இருக்கு, இருந்தாலும் ஒரு வெக்கமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குடா. நீ பேக் ஸ்கூல் போய் மட்டும் இருக்கடா, பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு
அப்பா அப்பா பேல் புரியா
பேடு புரி வா சுத்த விட்டு அப்படின்னு. என்னங்க நான் கோபுரம் மாட்டிக்கிட்டு பேசுகிறேன். என் மண்டை எவ்வளோ கேவலமாக கன்றாவியாக இருக்குன்னு தெரில. நானும் சீப்பை போட்டு சீவி பார்த்துட்டேன், ஒன்றும் செட் ஆகலை. இங்கே பாருங்க, அருமையாக கட்டி வச்சுருக்கேன். என்னங்க நான் உள்ளே விட்டு கே வீடியோ எடுக்க விட்றாங்களா என்னன்னு தெரில. சத் முடிஞ்ச அளவுக்கு கத்தி பேசுகிறேன். மண்டை தான் கொஞ்சம் சரி இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கொம்பை இறங்கிட்டா பிரான்ஸ். ஊ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அளப்பற ஸ்டார்டிங் பிரான்ஸ். பாருங்க மேலே கட்டுற ஒய்யாரமாக இருக்குது, ரொம்ப லாங்கில் இருக்குது, பெருசாக இருக்குது. ஜூடியோ இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஸ்டூடியோ பார்க்க தான் இல்லை, ஏன்னா இருந்திருந்தா இங்கேயே மேலே விளம்பரம் எடுத்திருப்பாங்க.
சூடே இல்ல, யாரும் மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் ஸ்டூடியோவில் இல்லை, இங்கே ஸ்டூடியோ இல்லை.
இந்த போர்டில் போடுற பிவிஆர் உள்ள வந்து
நான் உள்ளே விட்டு சொல்கிறேன் என்னன்னு. வீடியோ எடுக்கலாம். இங்கே பாருங்க. நான் மேலே மேலே மே மேலே மேலே போய் கண்டினியூ, மேலே போய் காமிக்கிறோம். ரூபனே அந்த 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 குண்டு தொகுதியோட போய் ஆடுறா.
வா வா வா
இல்லை இது இது பொம்மையா இல்லை உருவமாடா, மனுஷனாடா நடக்குது.
நடக்குது பாரு, உண்மைதான்டா. தலை எங்க இருக்கு? வயிற்றுல இருக்கு.
எங்கடா வயிற்றுல இருக்காடா தலை? வேணாம் மூச்சுல வேணுமாடா.
ஏ வாய் இல்லையா?
ரொம்ப பயமா இருக்கு. படம் மேலே போ, மேலே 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 போயிட்டு கண்டினியூ. பசங்களோட வந்தா நல்லா வைப் பண்ணலாம். இங்க செம்ம செம்ம வைபா இருக்கு. ஒண்ணு பண்ண முடியல, காது கேக்குதா என்னன்னு பேச முடியல. ஐயோ இங்கெல்லாம் பேசவே முடியலங்க, ஃபுல்லாக வைபாக இருக்குங்க. நான் என்னமோ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், செம்ம ஜாலியாக இருக்கு. முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டதுக்கு ஒர்த்து, டெய்லிக்கு வந்துட்டு போகலாம இருக்கு. ரூபனே டெய்லி வரலாம்டா. அவன் உண்மையிலே டெய்லி வந்துட்டு போகலாம இருக்கு. அங்கே பாருங்க ஃபுல்லாக வைப்பு தான். இங்கே ஃபுல்லாக நிற்கிறாங்க.
நீங்க வந்து சண்டே ஃபண்டே
சண்டே ஃபண்டே தான். டெய்லிக்கு முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டு வரலாம இருக்கு. செம்ம ஜாலியாக இருக்கு. நீங்கள் நீங்கள் ஏதாவது தஞ்சாவூர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா சத்தியமாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நாளைக்கு ஏதோ இருக்கும் இருக்கு. ஸ்டார்ட் பண்ணுற ஓப்பனிங்கில் அப்படி தானே இருக்கும் எல்லா இடத்துலையுமே, அதனால தான் சொல்கிறேன். வேறு இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைவ் போட்டோம். இங்கே பாருங்க, தஞ்சாவூர்லேருந்து யாரும் பார்த்தீங்க? தஞ்சாவூரில் நிற்கிறோம். டே அண்ணா, நாங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கோம், மாலில் நிற்கிறோம். இப்போ யாரும் எங்களை பார்க்கணும் அப்படின்னா வந்து பார்க்கலாம்.
டைட்டன் ஹால் இருக்கும்.
என்ன என்ன இருக்கும்?
டைட்டன் ஹால்
டைட்டன் கால்ட்ட நிற்கிறோம். செம்ம பண்ணு வைவா போயிட்டு இருக்கு.
வைப்பு வைப்பு வைப்பாக போயிட்டு இருக்கு. உங்க அம்மால கொளுத்துறா. நல்லா வை நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. டக்குன்னு அருவையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அறுத்துட்டு இருக்காங்க, கர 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 கரன்னு அறுக்குறாங்க. கடுப்பா நல்லா தான் இருந்துச்சு இவ்வளோ நேரம். இன்னைக்கு நாங்கள் இன்னும் மேலே போய் காமிக்கிறோம். கொளுத்துறா. சர்ஜா இருக்குன்னா மஞ்சள் கலர்ல கலெக்ஷன்லாம் சரியா இருக்கு. ரூபனே என்னடா என்ன கதை?
எல்லா கலெக்ஷனும் சூப்பராக இருக்கு.
எல்லாத்தையும் வாங்க வேண்டியதான்.
அது நீங்க சண்டே வந்தீங்கன்னா கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்கு.
நீங்க எல்லாத்தையும் இங்கே பார்க்கலாம், ஜாலியாக இருக்கு. உண்மையிலே தஞ்சாவூர்ல யாரும் இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மறக்காம வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இதெல்லாம் எப்படின்னா இன்னைக்கு நாங்கள் வந்த நேரமா என்னன்னு தெரியல, ஃபுல் ஃபன்னாக இருக்கு.
இங்கே இருங்க, தலைவன் வரான், தலைவன் வரான்.
இங்கே இருங்க இந்த மனுஷன். ம்
ஹாய், தொடாதீங்க, ஷாக் அடிக்கும்.
இவன் வேற குறுக்கால குறுக்கால வந்து ஆடிக்கிட்டு பார்த்தேங்க. என்னடா வைப்பு குறைஞ்சிட்டு வர வர ரூபன் இந்த எஸ்கலேட்டரில் வலிக்கிட்டு விழுந்திருக்கேடா. பொண்ணுங்களுக்கு கட்டியாடா? அதெல்லாம் பண்ணாதடா, அடி வாங்க விட்டுறாதடா. மாலில் வந்து கொஞ்சம் ரிச்சா காமிச்சுக்கடா. இரு பாடிய பாடிய வைப்பிட்டு போடு, கொஞ்சம் ரிச்சா காமிச்சிக்க முகத்தெல்லாம்.
ஹாய் பாய்.
அப்படியே மண்டை தான் கொஞ்சம் சரியில்லை. மறுபடியும் பரட்டை ஹெல்மெட் போட்டுருந்ததுனால மண்டை அப்படியே அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே கர்லிங்காக இருந்தது அப்படியே இதாக மாறிட்டுங்க. என்ன கடை நிறைய கடை இருக்குது, எல்லா கடையும் காமிக்கலாம். பட் இருந்தாலும் கடையை காமிக்கிற அளவுக்கு நான் கடையை காமிக்கிறதுக்குலாம் வீடியோ எடுத்துகிட்டு வரல. ஃபுல்லாக செம்ம க்ரௌடாக இருக்குது. தஞ்சாவூர்லேருந்து யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் இந்த மாலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன மியூசிக் காம்படிஷன் ஆனது, வைப் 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 பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். பயிலோ செம்ம ஃபன்னாக இருக்குது.
ஆ பேசிக்கிட்டே இருக்கான்டா.
யாரு பாட்டு பாட்டு போடுவாங்கன்னு பார்த்தா பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, தவிர பாட்டே போட மாட்டுறாங்க. போட்டு அரு அருன்னு அறுத்து எறிகிறாங்க போட்டுக்கிட்டு. டேய் ரூபனே,
நாங்க மட்டும் தான் சும்மா வந்திருக்கோம்.
நாங்கள் மட்டும் தான் சும்மா வந்திருக்கேன்னு நினச்சேன். பாக்கி முக்கால்வாசி பேரும் சும்மா தான், யார் கையிலையும் ஒன்றுமே இல்லை. இது மட்டும்லாம் திருத்தரமில் ஓப்பன் பண்ணால் எப்படா இருக்கும்?
நம்ம மட்டும் தான் போவோம்.
நான்லாம் கடையை போட்டுருவோம். நாவ பழமோ இழந்த பழமோ இழந்த பழம் கடையை போட்டுருவோம் மாலுக்குள்ளே. சரண பிசீலா ஏ பொண்ணுங்க கத்த ஆரம்பிச்சுட்டு விளாட. அவ்வளோதான், மாஸ்க்கை கழட்ட வேண்டியதான். எல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க.
என்ன வச்சுட்டு சாப்பிட்டு வந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மேல போறோம்.
இன்னும் கொஞ்சம் மேலே போகிறோம். அப்படியே மேலே போயிட்டு குதிச்சு செத்து போயிடுவான்டா ரூபன், எப்படிடா இருக்கும்?
கீழே ஃபேன்ஸுக்கு அதிக பேர் இருக்காங்க. கீழே
ஏ இங்கேயும் நிற்க முடியலடா, கூட்டமாக இருக்குடா. இங்கேயும் நிற்க முடியல, அங்கேருந்து இங்கே வந்தா. ஏ இதுக்கு மேலே எங்கடா போகிற? ஆமாண்டா, அங்கே தாண்டா பயிலோ இருக்காங்க. இங்கே தான் கொஞ்சம் மேலே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க இடம்.
கீழே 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 போ.
ஆஹா கத்த ஆரம்பிக்கிறாங்களே. ஆகா மேலே இருட்டா இருக்கு. ஃபுட் கோர்டு. ஐயோ இங்கே வந்தாங்கன்னா வயிறு வயிறு கப கப கபன்னு எரிய ஆரம்பிக்குதுங்க. ஐயோ ஃபுட் கோர்ட்டு திரும்ப கா த தலையை திருப்பு தலையை திருப்பு தலையை திருப்பு. இதுதான் இருக்கிறதுலே டாப் ஃப்ளோரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட்டும் அதுக்கப்புறம் கேம் ப்ளே பண்ணுற இடமா இருக்குங்க.
இதுக்கு மேலேருந்து பார்த்தா தெரியுது, ஆனால் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. வைபா இருக்கு ஃபுல்லாக சவுண்டு சவுண்டு கேட்குது. கழுத்துல கழுத்துல மட்டும் அதெல்லாம் வைடா ரூபனு.
கழுத்துல மாட்டிக்கிட்டு
எனக்கு வெக்கமா இருக்குங்க இது மட்டும் போய் பார்த்தோம்னா. அந்த பையன் எப்படி வெக்கம் இல்லாம போய் பார்க்கறான்னு தெரியல.
ஏன்டா அப்படி பண்ற?
ஏ வெக்கமா இருக்குடா, உனக்கு என்னடா தெரியும்? மைக்கை வச்சு மாட்டிடல, கத்தி கத்தி தொண்டையை வலிக்குதுங்க.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
டேய் இல்லை, இதெல்லாம் லேடிஸ் செக்ஷன்ரா. அவனெல்லாம் இது பண்ணிடாத, நல்ல பையன், நம்ம வேலை இருக்காங்க. ரூபன் ஒன்றை மட்டுமே இருக்காண்டா ரூபனு.
சண்டைக்கு சண்டைக்கு விட்ட
சண்டைக்கெல்லாம் போனோம் ஒன்றை மட்டும் அடிய பாரு.
அடிக்காதாண்டா அவன்.
அடிக்கிறாங்க அந்த பையன்.
அங்க பாரு, அங்க அங்க
ஆட்டத்தை பாரு,
இவன் கொழுப்பெடுத்து அலைகிறான். இவனை கண்டு கண்ட்ரோல்.
கொஞ்சம் காஜி காஜி கொஞ்சம் ஓவரா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. நடக்க முடியுமாடா?
அங்க
நடக்க முடியும்னு நினைக்கிறேன்டா. நச நசன்றாங்க அவங்க. ஒழுங்கா எனக்கு செட் ஆகலை, எனக்கு ஒன்றும் பிடிக்கல.
இங்க கை கை
கை கை கொடுத்து கை கொடுக்கவுமா?
அடிக்கிறான். என்கிட்ட சண்டைக்கு வரான்டா அவன்.
ஓரம்
அவன் பாய்
அவ்வளோதான். இங்கேருந்து க உள்ளே போய் ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோதான். இங்கே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சரண செல்லு. ரூபனி என்ன ட்ரெஸ்
நீ வேணா சண்டைக்கு வா.
எந்த ட்ரெஸ் எடுக்கணும் நம்ம?
இந்த ட்ரெஸ் எடுத்துக்கிறியா? சைஸ் கரெக்டாக இருக்கும்ல உனக்கு.
உனக்குன்னா எடுத்துக்க, உனக்கு நல்லா தான் இருக்கும் இது கொஞ்சம். ஏய் லேடிஸ் செக்ஷன்ரா ரூபன் இதெல்லாம். இந்த இருக்குடா பாய்ஸு.
வாடா, இன்னும் கொஞ்சம் பாய்ஸ் போவோம்.
அப்பா இப்போ தாங்க பாய்ஸ் செக்ஷனுக்கு வந்துட்டோம். ரூபன் எந்த பேக்கி ஃபேண்ட்டு எங்கே இருக்குன்னு பாடுறா.
இங்கதான் கொஞ்சம் சவுண்டு கம்மியா இருக்கு.
அப்பா இங்கே தாங்க கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்குது. டக்குன்னு எடுறா ரூபனு, போமா டைம் ஆகுது.
எது வேணா எடுத்துடலாம்டா, ஆனா வெளில விட மாட்டாங்களே நம்மள.
ஆனால் காசு தான் இல்லை, காசு இல்லை. பேக்கி எங்கே இருக்குன்னு பாடுறா, பேக்கி வச்சு எடுத்துகிட்டு போவோம்.
இதா இருக்கு.
சொல்கிறேன் சும்மா சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும். பட் சும்மா நான் கேட்பேன் டக்குன்னு இல்லை இருக்கு இரு இல்லைடா அப்படின்னு சொல்லணும்டா. நீ என்னடா இருக்குன்ற? ஒரு கடைக்கு வந்தோம்னு வச்சு எது இல்லையோ அதை தான் எது இருக்கு இல்லையோ அதை இருக்காங்கன்னு கேட்டுவிட்டு வெளில ஓடி போயிடணும்.
அவர்கிட்ட போய் லுமாங்கா ஸ்டாஸ்கா இருக்கான்னு கேளு.
அப்படின்னா என்னடா?
அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
அட பாவீங்களா. நீ அங்கறா அந்த அக்காவை ஒட்டகச்சி வாங்கிட்டு ட்ரெஸ்லாம் போட்டு நிற்க விட்டுருக்காங்க அந்த அளவு.
எங்க அக்கா? டேய் என்ன அந்த பாலைவனத்துல தொலைஞ்ச ரெண்டு பொண்ணுல அதான் ஒண்ணுல
ரூபன் பேக் எங்கடா இருக்கு?
ஸ்மெல்லு நல்லா இருக்கு. பேகு எத்தனை வாட்டி தான் தான் கேட்பேன்னு எனக்கு தெரியல. அங்கே இருக்கிறப்ப கேட்க மாட்டேன்.
வேற ஏதாச்சும் ஒரு பேண்ட்டு பேர் சொல்கிறா. சரி வேற பேண்ட்டு பேர் ஏதாச்சும் சொல்கிறா டக்குன்னு. இங்கே இருக்கு ஆயிரம் ரூபா தான். தௌசண்ட் ஏன்னா நைன் நைன் ட்ரிபிள் நைன் கொளுத்துறாங்க அம்மால.
ட்ரிபிள் நைன் ஒன்லி.
அவ்வளோதே முடிஞ்சிருச்சு. அம்மாவை அழைச்சிட்டு வந்தோம்னா அள்ளி போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம வந்தால் தான் காசு இல்லாமல் கஞ்ச பிசினரியாக வரும்.
அவங்க கிட்ட லைட்டா ஐஸ் ஊத்தி விட்டோம்னா கரைஞ்சிருவாங்க.
அவ்வளோதான். அம்மா நீங்கள் தான்மா எனக்கு எல்லாமேன்னா பத்து ட்ரெஸ் எடுக்கலாம். அம்மா என் உலகமே நீங்கள் தான்னா இருபது ட்ரெஸ் எடுக்கலாம்.
அப்படிதான் ஒரு டைலாக் ட்ரெஸ் வரும்.
இங்கே பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லை, வா வெளில போவோம்.
அதானே.
நீங்கள் நினைக்கிற மாட்டேன் இல்லை, ட்ரெஸ்ஸை சொல்கிறேன் நான் வேறு. நீங்கள் எதுவும் நான் தப்பாக நினச்சிக்காதீங்க என்ன. இங்கே தப்பு தப்பாக நிறையா இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நம்ம எதை பார்க்கணுமோ அதை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். ரூபன் அடுத்த ஹல்குடா. ஏனுங்க ஃபோட்டோ எடுக்கிறது எப்படா இருந்தது ரூபன்? இவரையும் போய் அடிக்காத ரூபனு.
இவன் அடிச்சானே
பொம்மை இறங்க போகிறான் அவரான். ரூபன் போய் நின்றா ரூபனு. ஏ வர்றான்டா,
அடிக்கிறான்.
அடிக்கிறாடா அடிக்கிறாடா ஹல்க.
அழிக்காடிங்க அழிக்க.
ஏ அம்மா பார்த்தாலே பயமா இருக்குடா அவனை.
ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கு அவனுக்கு, பார்க்காமலே பரவாயில்ல. இங்க ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கு.
அட நடக்க முடியலடா அவரால.
ட்ரௌஸ் வா சொல்லுவோம், வாங்கி கொடுப்போம் புதுசு.
ஆமாட்டா, வித்தியாசமா எதுவும் இருக்குன்னு பார்க்குறேன், வித்தியாசமா எதுவும் இல்லை அந்த அளவுக்கு. எப்படியோ பூந்து கீந்து உள்ள வந்துட்டோம். எப்படியோ பவுன்சர் அண்ணன்ட்ட கெஞ்சி காலில் விழுந்து உள்ள வந்துட்டோம். குத்தி போடுறா. முடியல முடியல முடியல, எல்லாரும் அடிக்கிறாங்க. டிஜே டிஜே போட போறேன், வாயெல்லாம் குத்து விழுவோம், பயமா இருக்கு. அடிப்பாயடா. கொளுத்துறா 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 கொளுத்துறா. அடா பாவியடா. போனை போனை காணும். பேக்ல படுறா பேக்ல படுறா.
இல்லடா
யார்ட்டாச்சும் வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்தியா?
Bro bro mobile mobile missing.
Sir வந்து என்னை திட்டி விட்டுருந்தா கீர்த்தி சுரேஷ் மேடம் நானும் பார்த்திருப்பேன்.
ஃபோனை காண அடிச்சு விட்டு தேடிட்டு கிடக்குறாங்க. இந்த பையன் ஃபோனை மிஸ் பண்ணி விட்டாங்க.
பயங்கரமா இருக்கு சார் படம். இதுக்கப்புறம் டெய்லி ஓடிட்டே இருக்கும்.
ஃபோனு தொலைஞ்சு போய் பவுன்சர்ட்டை கொடுத்து எப்படியே கண்டுபிடிச்சாச்சு.
மால்ல கூட்டம் வந்து அல்லோ ஃபுல் பிளாக் பஸ்டர் ஹிட் தான் சார்.
முடிய பாருங்க எப்படி செம்ம வைப்பு ஃபன்னாக இருந்துச்சு.
அண்ட் எஸ், கண்டிப்பா எல்லாருமே இந்த மாலுக்கு.
நான் வெளில போயிட்டு எனக்கு பேசுகிறேன். அவ்வளோ ரூபனு கூட்டத்தை பாரு. தலையில முன்னாடியே வந்துட்டோம். அங்கே பாருங்க கூட்டத்தை. அப்பா செம்ம க்ரௌடு. இந்த பையன் ஃபோனை தொலைச்சி விட்டு பவுன்சர்ட்டை எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி வாங்கியாச்சு. எல்லாம் உன்னை சொல்ல ஒரு ஃபோனை ஒழுங்கா வச்சுக்கிறியாடா மயிறு. பவுன்சர்ட்டை கொடுத்து அப்படி இப்படி சொல்லு. ஆமாம் ஆ மாஸ்க் அவரு. ஆ இல்லை ஆ போட்டு மன்னார்குடி. ஆ மால் ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஆ ஓகே. ஐயோ உள்ள நிறைய பேர். இது வேற க்ரௌட் ஆகி அப்பைக்கு அப்போ இதாகிடுது. ருபனு மேப் எப்போ போடடா திருத்துற. ஐயோ நூத்தால ருபனு
என்னடா இது உக்காளி
லே என்னடா அசால்ட்டா கிடக்கு சிட்னின்னு. அடா பாவிங்களா டேய் கும்மால கொளுத்துறாங்க. அட்டா பாவிங்களா லே ஆக்ரோ ஃபுல் சிஸ்டம் கும்மால. ஏ ஒரே ஒரு வாட்டி தொட்டு ருபனு,
போட்டோ எடுத்து
ஒரே ஒரு வாட்டி தொட்டு பார்த்தா போதும்டா. அம்மா
யாரா இருக்கும்?
அப்பா கும்மால ரூபனு ஒரு யூடியூபரா இருக்கிறது பெருசு கிடையாதுடா ரூபன். இதை மட்டும் பைக் வச்சுக்கணும்டா. லே எப்படி கிடக்கு போறா சர்வ சாதாரணமா. ஆஹா ஏ ஃபாக் லைட் தாண்டா ஊத்தா சை உம்மால ஷுஷு.
மா
டேய் என்னடா செட்லு. ஏய் ரூபன் இங்கேயே உட்காந்து பண்ணா வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் ப்ளீஸ்ரா எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்றா.
இந்த பாகுபலியில ஒரு காளை எடுக்குவாங்கல்ல,
காளையா டேய் எப்படி இருக்கு போடுறா தங்கண்டா.
மாடு மாதிரி.
அட்டா பாவிங்களா உட்காந்து விடிய விடிய பார்க்கலாம் இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு போறதுக்கே மனசே வர மாட்டேதுங்க. மேப் போடா மன்னார்குடி மேப் போடுறா. ஆ சே அந்த பைக்கெல்லாம் தொட்டு பார்க்கறதே ஆசை.
நசுக்கு நசுக்கலே நம்மளை புடிச்சு.
எமோஷ்னல் ஆகுது, அழுதுருவோம் இருக்கு. இந்த விளாக இதோட என் பண்ணிக்கிறேன். நாளைக்கு சந்திப்போம். ஒரு மாட்டம் கஷ்டமாக இருக்குது. என்னாச்சுடா லீ வர்றப்ப எரிஞ்சிட்டு இருந்துச்சுலடா ரூபனு, ஃபயர் ஆகிட்டு இருக்குடா.